கிராமத்தில் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி சிறுவர் சிறுமியர் பெரியோர்கள் தாய்மார்கள் மகிழ்ச்சி.
தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவாங்க போல.
தமிழர் திருநாளான பொங்கல் விழா தமிழகம் முழுவதும் ஜாதி மத பேதமின்றி பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
வாயாண்டே இருக்குது. சூப்பரா சைமன், சூப்பரா சாப்பிட்றா. பாதி முறுக்கு கீழே,
இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு விசுவாசபுரம் பகுதி சிறுவர் சிறுமியர் பெரியவர்கள் தாய்மார்கள் என பலதரப்பட்ட மக்களும் ஜாதி மத பேதமின்றி கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி விபிஎம் நண்பர்கள் குழு சார்பாக நடைபெற்றது. இந்த பொங்கல் நிகழ்ச்சியில் கயிறு இழுத்தல், லெமன் ஸ்பூன், பலூன் ஊதுதல், தாய்மார்களுக்கான ஓட்டப்பந்தயம், சாக்கு ஓட்டப்பந்தயம் என பல்வேறு நிகழ்ச்சிகளில் சிறுவர்கள், சிறுமியர்கள், பெண்கள், ஆண்கள், தாய்மார்கள், ஜாதி மத பேதமின்றி பலதரப்பட்ட மக்களும் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு புது பானையில் பச்சரிசி பொங்கலிட்டு பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்ற குழலோசையில் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் ஈக்காடு விசுவாசபுரம் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர்.
சாப்பிட்றா. பாதி முறுக்கு கீழே போயிடுச்சா? பரவாயில்ல பரவாயில்ல சாப்பிடு, பரவாயில்ல சாப்பிடு. எனக்கு தெரிஞ்சு இதுலயும் சைமன் தான் ஃபர்ஸ்ட் வருவான்.
ஒருத்தங்க அங்கேயே அவுட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் அவுட்டா?
சூப்பர் சூப்பர். ஓடி வரக்கூடாதுப்பா, ஜம்ப் பண்ணி வரணும்.
ஃபவுல் ஃபவுல் இருக்கு போல அதுல வந்து.
கமான் கமான், ஓடி வரக்கூடாது, ஓடி வந்தா ஃபவுலு. ரெண்டு ரெண்டு முடிச்சா ஒருத்தவங்க. வசந்துக்கு எதனா ஒரு போட்டி நடத்துங்கப்பா. வசந்த் சைமன் எல்லாம். Super super. கிளாடிதான் நகத்துல கீறக்கூடாது. மூணு முடிச்சு
இன்னும் ஒண்ணு ஒண்ணு நல்லா பாத்து என்கரேஜ் பண்ணு, என்கரேஜ் பண்ணு.
கிளாடி ஊதி முடிச்சிச்சுப்பா. Select three, select three.
ஐயோ, ஓவியாக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு. ஓவியாக்கு.
குட்டி பையா கொஞ்சம் ஓரம் வந்துருப்பா. ஒவ்வொருத்தருமே வாங்கப்பா.
ஒன்னு அவுட்டு, ஒன்னு புடிச்ச, ரெண்டு புடிச்ச. நீ தான் போய் ஜூஸ் போட்டு குடிப்பா.
அருமை அருமை அருமையாக வருகிறார். பொறுமையாக நிதானமாக வாங்க, ஒன்னும் அவசரம் கிடையாது.